மன நிம்மதி பெறுவதற்கு காரணம் சொத்து சுகமா, சொந்த பந்தமா, பணமா, பாசமா, இவ்வளவுதான். இவ்வளவு தூரம் செலவு பண்ணி மிகப்பெரிய ஒரு விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பாருங்க, நடுவில் இடையில அந்த ஸ்க்ரீன்லாம் வச்சு ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக பிரிச்சிருக்காங்க. நேற்று ஒரு ஊரில் நடுவில் கம்பை ஊண்டி கயத்தை கட்டி இதே மாதிரி தான் பிரிச்சுட்டானுவ. ஆண்கள்லாம் அங்கிட்டு போ, பெண்கள்லாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசாக கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தேன் பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் மனைவி இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். 5 வருஷமாக பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணட்டா, இப்போ தாண்டா கூட்டியாந்துருக்கேன். நான் ஒரு ஜோக்கு சொன்னவொன்னே அந்த பிள்ளை அழகான்னு கைதட்டிச்சு, வாடி வீட்டுக்கு போகணும்னு கூட்டிகிட்டு போயிட்டான். அது ரொம்ப அந்த ஊர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஊர். ஒருத்தர் பிள்ளைய தூக்கிட்டு வந்தாரு, ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு செக் பண்ணி தான் அனுப்புனானுவ. ஆம்பளை பிள்ளைன்னா நீ வச்சுக்க, பொம்பளை பிள்ளைன்னா உன் மனைவி கிட்ட கொடுத்துடணும். அதுல ஒருத்தன் என்ன ஐடியா பண்ணான் தெரியுமா? வீட்டில் இருந்த பொண்டாட்டி விட்டு நைட்டியை மாட்டிக்கிட்டு முக்காடு போட்டுக்கிட்டு லேடிஸ் மாதிரியே வந்து உட்காந்துட்டான். நாங்கள் ஒரு ஜோக்குல லேடிஸோட சேர்ந்து சிரிக்கிறான். அந்த நேரம் சுக்குமல்லி காப்பி விற்கிறவன் வந்திருக்கான். 4 லேடிஸ் சேர்ந்து சுக்குமல்லி வாங்கி குடிச்சிட்டு 200 ரூபா கொடுத்துருக்காங்க. இந்த சுக்குமல்லி காப்பி விற்கிறேன் சில்லறை இல்லை மேடம் அப்படின்னு இருக்கான். இந்த நைட்டி ஓட்டவன் சும்மா இருக்க வேண்டியானே, சில்லறையா இல்லைன்னு தான் நான் தர்றேன்னு நைட்டியை தூக்கிட்டு டவுசர்ல கையை விட்டுருக்கான், பிடிச்சி விட்டானுங்க. அப்போ இவ்வளவு சிக்கல்லாம் அந்த நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனா பாருங்க, எவ்வளவு நிறைவா வந்து உட்காந்துருக்காங்க, எவ்வளவு செலவு பண்ணி அப்படியே பிரம்மாண்டமா நடத்துறாங்க. இப்படிதான் இருக்கணும். செலவு பண்றதுதான் முக்கியமான இது, இறைவனுக்காக செய்யக்கூடியது. நபிகள் நாயகம் தான் சொல்வார், வைத்திருப்பதல்ல செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். 4 பேருக்கு கொடுக்கிற மனநிலை வரணும். சிலர்லாம் கோடி கோடியா பணம் வச்சிருப்பான், 10 பைசா அவனுக்கு கொடுக்க மாட்டான். அதுல என் சித்தப்பன் 1ஆம் நம்பர். நம்ம சேலத்துல தான் கம்பெனி வச்சிருக்காரு. அவர்கிட்ட எங்க கோயில் கட்டணும், மாரியம்மன் கோயில் வசூலுக்கு அவர்கிட்ட தான் போனோம். 10 பேர் விழாக்குழு. காலையில 9:30க்கெல்லாம் அவர் வீட்டுக்கு போயிட்டோம். வாங்க எல்லாரும் வந்திருக்கல என்னன்னாரு எங்க சித்தப்பா. கோயில் வசூல் சித்தப்பா அப்படின்னு 10 லட்ச ரூபாய்க்கு ஒரே செக், இந்தியன் பேங்க் செக் கொடுத்தார். கரெக்டா 10 மணிக்கெல்லாம் பேங்க் செக்கை வாங்கிட்டு போயிட்டோம். மேனேஜர் பார்த்தார், செக்கை வாங்கி இப்படி பார்த்தார், இப்படி பார்த்தார், செக்கு செல்லாதுன்ட்டார். என்னடானா இந்த ஆள் கையெழுத்து போடாமல் கொடுத்துக்கிறான். திருப்பி வந்துட்டு சித்தப்பா செக்கு செல்லாதான் அப்படின்னு அவர் சொன்னார். இது மாதிரி பொது காரியத்திலாம் என் பேர் வெளியில வர்றதை விரும்ப மாட்டேன் அப்படின்னா. எதுக்கு விரும்பாதால்? இந்த கொரோனாவில் கம்பெனியை மூட சொல்லிட்டாங்க. கம்பெனியை எல்லாருமே மூடிட்டு அவங்க சொந்த ஊருக்கு அவங்க தோட்டத்துக்கு போயிட்டாங்க. எங்க சித்தப்பாவும் கம்பெனியை சேலத்துல மூடிட்டு எங்க தேவகோட்டைக்கு வந்துட்டார். எங்க ஊர் கிராமம் தான், தேவகோட்டை பக்கத்துல கிளியூர்னு ஒரு கிராமம். இந்த கபசுர குடிநீர் குடிச்சா கொரோனா வராது நாங்கல்ல. இவரே அடுப்பை பத்த வைப்பாரு, கபசுர குடிநீரை காய்ச்சுவாரு. எங்க ஊர்ல 100 பேருக்கு மட்டும் கொடுப்பாரு, வந்து வீட்டுல படுத்துக்கிடுவார். நான் கேட்டேன், சித்தப்பா கொரோனாவில் திருந்திட்டேன்னு நினைச்சேன், எல்லாருக்கும் கொடுக்கப்படாதான் 100 பேருக்கு மட்டும் கொடுக்குறேன்னு. அந்த ஆள் என்னை பார்த்து ஒரு வாங்கிட்டு சொன்னா பாருங்க, தம்பி இந்த 100 பேரும் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான், செத்துட்டான்னு என்ன பண்றேன்னு சொல்லி அந்த 100 பேருக்கும் கொடுத்தா அந்த 100 பேரும் பொழைச்சுக்கிட்டா ஏன் சித்தப்பன் போய் சேர்ந்துட்டான். அதுல ஒரு டம்ளர் இருந்தாலும் குடிக்கல, அவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் கஞ்சன். ஆனா நான் ரொம்ப தாராளமான ஆள்.
இந்த எங்கள் டீமே இவ்வளோ கும்பிட்றாங்க, பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுக்கலைன்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. போன தைப்பூசத்துக்கு பழனிக்கு நடந்தே வந்தேன். உண்டியல் போடலாம் காசை எடுத்தேன், வெறும் 500 ரூபா தாளா வந்துச்சு. நம்ம முருகனுக்கு 500 ரூபா போடுறதுன்னு உள்ள அமைக்கிட்டு பழைய 50 ரூபா ஒன்று பஞ்சர் ஓட்டுனது இருந்துச்சு. அதை எடுத்து போட போனேன். பின்னாடி உள்ளவன் என்னை சுரண்டுனான். என்னன்னு திரும்பி பார்த்தேன், அவன் கொஞ்சம் காசை கொடுத்தான். வாங்கி உண்டியலில் போட்டு சொன்னேன், நீனும் பழனிக்கு நடந்து வந்தேன், நானும் பழனிக்கு நடந்து வந்தேன், உன் காசை நீ உண்டியலில் போட்டாந்தாண்டா புண்ணியம் ஒன்னே சேரும்னு. அவன் என்னைய பார்த்து சொன்னா, உன் காசு தான் கீழே விழுந்துருச்சு, எடுத்து கொடுத்தோம்னா. எல்லாம் பழனிக்கு தானே பாத யாத்திரை போவான். நான் ஒருத்தன் தான் பழனிலேருந்து தேவகோட்டைக்கே பாத யாத்திரை போனால். டீக்கு வழி இல்லை, பஞ்சாமிரதத்துக்கு வழி இல்லை. வாழ்க்கையில அவ்வளவு சிக்கல் இருக்கு. இதையெல்லாம் தாண்டி தான் ஒரு மனுஷன் வாழ வேண்டியது இருக்கு. இங்க பாருங்க, பணமா பாசமா? நோட்டுல எல்லா நோட்டுலையும் காந்தி ஒரே மாதிரி தான் சிரிக்கிறார். வாங்குறவன் தான் நோட்டுக்கு தகுந்த மாதிரி சிரிக்கிறான். ஒரு 50 ரூபாய் கொடுங்க, சிரிக்க மாட்டான், ஒரு மாதிரியா பார்ப்பான். ஒரு 100 ரூபாய் கொடுங்க, பல்லு லேசா தெரியும். 200 ரூபாய் கொடுங்க, அவனுக்கு கட்டிங் கணக்காயிடுச்சுன்னு அர்த்தம் அப்படிம்பா. ஒரு 500 ரூபாய் கொடுங்க, கீழே விழுந்து சிரிப்பா. 500. 2000 ரூபாய் கொடுங்க, சிரிக்க மாட்டான். ஏன்னா செல்லாம போச்சுன்னு அவனுக்கு தெரியும். அப்ப பணத்தை நம்பி தான் மனுஷன் வாழ்க்கையே ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப இத்தனை பேர் மேடையில் உட்காந்துருக்கோம்னா என்ன காரணம்? ஒரே காரணம் தான். இவ்வளவு பேர் கீழே உட்காந்துருக்காங்கன்னா என்ன காரணம்? ஒரே காரணம் தான். நம்ம அவங்க எல்லாரும் காசை கொடுத்துட்டோமேன்னு உட்காந்துருக்காங்க. நம்ம காசை குறையாம வாங்கிட்டு போயிடணுமேனு உட்காந்துருக்கோம். இந்த டீலிங் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு பையன் இவ்வளவு நேரத்தில் அந்த ஸ்டூல் மேலே ஏறி நின்றுக்கிட்டு இருக்காப்புல, அவர் விதி பலனா காசுக்கு தான் நிற்கிறாப்புல. இந்த மைக் செட்டுக்காரர் அந்த ஓரத்தில் உட்காந்து எங்களையே பார்த்து விதி தான் சொல்லி உட்காந்துருக்காருல்ல, அவர்கிட்ட மட்டும் காசு இல்லைன்னு நாளைக்கு சொல்லி பாருங்க, வயிறை பிடுங்கி வாயில சொருகி விட்டு போயிடுவார். புகதள்ளி கிடக்க வேண்டியதான். இப்போ வாழ்க்கை அப்படி இருக்கு. அப்போ பாசம் எப்படி இருக்கு, உறவுகள் எப்படி இருக்கு, ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டில் சொன்னா, அழகா சொன்னா. லேசா கைதட்டுங்க பாப்போம். ஏன் கைதட்ட சொல்றோம்னா, நாங்கள் பாயை போட்டு படுத்து தூங்கி 6 மாசம் ஆகுது. பஸ்ஸில் தூங்குறோம், கம்பியில் முட்டுறோம், கண்டக்டர் திட்டு வாங்குறோம், இறங்க தெரியாது, ஸ்டாப் தெரியாமல் எங்கேயாவது போய் இறங்குறோம். இந்த கவலையெல்லாம் தீரணும்னா நீங்கள் கொடுக்குற பணத்தை விட கைதட்டல் தான் எங்கள் வாழ்நாள் பூரா வந்துக்கிட்டு இருக்கோம். மாவட்ட செயலாளர் ஊருக்கு போனால் அப்படி அழகாக ரசித்தாங்க அப்படிங்க. அப்படி இடையில தூக்கம் வந்தால் கூட சேர்ல தூங்க, எந்திரிச்சு போகாதீங்க. நல்ல ஒரு எப்படி அருமையாக ரசிக்கிறாங்க இருங்க. நேற்று ஆரம்பிச்சு மொதல் பாட்டு தான் பாடினேன். ஒருத்தர் முன்னாடி ஏறி விழுந்தான். இந்த 100 ரூபா அன்பளிப்பு அப்படின்னா பேரை சொல்லவா? சொல்லாத சொல்லாத, இறங்கிட்டான். திருப்பி அரை மணி நேரம் ஆச்சு, அதே ஆள் இங்கிட்டு இருந்து வந்துட்டான். அதே ஆள் தான், வேற ஆள் வரல. இப்படி வந்தான். இந்த 100 பேர் வேணாம். பட்டிமன்றம் முடிக்க போகும்போது இங்கிட்டு இருந்து அதே ஆள் வந்தான், 50 ரூபா கொடுத்தான். மொத்தம் அவன் கொடுத்தது 250.
Pattimandram முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அவன் மட்டும் போகலை. போகலை யாடான்னு கேட்டேன். போதையில் எல்லா காசையும் கொடுத்து விட்டேன். என் பொண்டாட்டி திட்டுவா, தந்துரு திருப்பி தா அப்படின்னா. நான் என்னடா பண்ணா, 10 ரூபா எடுத்துட்டு 240 கூட்டு கிங்கிலீஷுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னா. அவன் ஒரு கணக்கில் இருந்திருக்கான். இது தெரியாமல் என் காசு தான் நான் பையில் வச்சுக்கிட்டு இருக்கேன். மஞ்சள் சொல்கிறான், அப்போ மாமா எனக்கு 125 உனக்கு 125, எங்கடா பங்கு பிரிக்கிறது? அவன் வாங்கிட்டு போட்டான் எல்லாத்தையும். வாழ்க்கையில் அவ்வளவு சிக்கலில் தான் வாழ வேண்டியது இருக்குது. அது இந்த நோட்டு செல்லாமல் போச்சுல. அப்போ எல்லாரும் போய் பழைய பணத்தை கொடுத்து புது பணத்தை பேங்க்கில் தான் மாற்றணும். எங்கள் ஊர் இந்தியன் பேங்க்கில் நான் காலையில் 10 மணிக்கெல்லாம் போய் லைனில் நிற்கிறேன். 10 மணிக்கே 50 பேர் நிற்கிறான். நான் தான் 51வது ஆள். மணி 11 ஆச்சு, கூட்டமே குறையலை. 12 ஆச்சு, 1 ஆச்சு, 2 ஆச்சு, 3 ஆச்சு, கூட்டமே குறையலை. ஒருத்த மட்டும் பேக்கோட போறான், திருப்பி பேக்கோட வாரான். அவனை கேட்டேன், டே பணம் எடுக்கிறாங்களா எடுக்கலையாடா, மாத்துறாங்களா மாத்தலையாடா, கூட்டமே குறையலைன்னு. அவன் மண்ணவாரி தூத்திக்கிட்டே சொன்னான், எவனும் எடுக்க மாட்டான்டான்னா. யான்னு கேட்டேன், நான் தாண்டா பேங்க் மேனேஜர், என்னைய உள்ள விடாம இங்க போட்டு அடைச்சிக்கிட்டு கிடக்கிறேன், நானும் போயிட்டு போயிட்டு வர்றேன், போயிட்டு போயிட்டு வர்றேன். பணத்தை மாற்றும் போது எல்லாம் எங்க தேவக்கோட்டையில பணத்தை மாற்றும் போது எல்லாரும் வெயில்ல நிக்கிறாங்க. ஒரு ஐயா என்ன பண்ணாரு, ஒரு ட்ரம் நிறைய தண்ணி வச்சார். வர்றவன் போறவெல்லாம் குடிச்சிட்டு போட்டோம். போய் பார்க்குறேன் 5 ரூபா டம்ளருக்கு 150 ரூபாய்க்கு செயின் வாங்கி தொங்க போட்டிருக்காரு. ஏன் சார் கேட்டேன், குடிச்சு குடிச்சு டம்ளரை கொண்டு போயிடுறாங்க சார், அவங்க ஒரு கணக்கில் கொண்டு போயிடுவாங்க இவ்வளோ இருக்கு. இன்னும் இந்த டம்ளர் எங்கேயும் போகாது, இந்த செயின் எங்கேயும் போகாதுன்னு என்கிட்ட பேசிட்டு இங்கிட்டு திரும்பி பார்க்குறாரு. ட்ரம்மை எவனோ நகட்டிக்கிட்டு போயிட்டான். ஏன்னா அசந்தா நகட்டுறதுக்கு ஆள் நிறைய பேர் இருக்கான். வாழ்க்கை அப்படி இருக்கு. பணத்தை தேடி ஓடுறோம், ஒரு கூட்டம் உறவை தேடி ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். இதில் உறவுகள் தான், சொந்த பந்தம் தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ். மாறிட்டீங்களா? கரெக்டாக தான் உட்காந்துருக்கேன். பேருங்கிட்டு இருக்கு,
தலைப்பு மாறி
தலைப்பு மாத்தி மாத்தி வந்துட்டோம்.
மாற்றி உட்காந்துருக்கீங்களா? ஏன்டா அப்படி பண்றிய? சொல்ல வந்த மறந்துட்டு இப்போ என்ன சொல்ல வந்தேன்? சரி, சொத்து பத்து தான். சொத்து பத்து தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மக்களுக்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய உலக தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளராக வலம் வரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை தூரன் KR Manjunathan அவர்கள் வந்திருக்காங்க. நல்லா ஒரு கைது. அசைய காதில் தூது விட்டு ஏண்டா ஒரு ஜென்ஸை எழுப்பி விடுறேன், லேடிஸ்க்கு போடுற பாட்டு போடுற,
அதுவும் ஆசைய காத்துல தூது.
நீனு வெக்கம் இல்லாமல் டான்ஸ் ஆடிக்கிட்டு வந்து அந்த பக்கம் சேர் பக்கம் போகிற பார்க்குற.
என்ன தைரியம்!
அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியிலே ஏறக்குறைய 14 ஆண்டு காலம் கணிப்பொறியியல் துறை தலைவராக பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே 2 ஆண்டு காலம் பணியாற்றி 6 மாத விடுமுறைக்கு வந்து தான் விட்டு சென்ற படிப்பை மீண்டும் தொடர்ந்து படித்து சென்ற மாதம் கணிப்பொறியியல் துறையிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி பேராசிரியர் டாக்டர் அபு அவர்கள் வந்திருக்காங்க. நீ எல்லாம் உருப்படவே மாட்டாயிடா. ஒரு பேராசிரியர் அறிமுகப்படுத்துறேன், சொப்பன சுந்தரி பாட்டை போடுறாயா. இப்போ சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா? அதை வச்சிருந்த காரை யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யாரா போடுறது? எதுக்கு சொன்னாலும் சிரிக்கிற, எதுக்கு சிரிக்கிற நீ? இட்லி சாப்பிட்டது வேலை செய்யுது. சாம்பாரை குழச்சி அடிச்சிருக்க நீ. ஒரு பாக்கெட்டை காணாமல் தேடினாங்க சாம்பார் பாக்கெட்டை. அவரோடு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் இந்த இளம் வயதிலேயே சன் டிவியினுடைய காமெடி ஜங்ஷன் என்ற நிகழ்விலே தோன்றி உலகில் இருக்கக்கூடிய ரசிகர்களையெல்லாம் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஆற்றல் படைத்திருக்கக்கூடிய, அதே நேரத்தில் பல்வேறு தொலைக்காட்சிகளில் பண்டிகை காலங்களில் முன்னணி நடுவர்களோடு பேசி வரக்கூடிய, தன்னுடைய பாடலாலும் பேச்சாலும் உலக மக்களை கவர்ந்து வரக்கூடிய பாசத்துக்குரிய அன்பு மகள் லலிதா அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க பாப்போம். மங்குயிலே உங்களுக்கு வாசிக்க தெரியும், அடுத்த வரி எனக்கு தெரியாது. நானே 2 வரியை வச்சு ஓட்டிக்கிறீங்க வாசின்னு. இல்லை இல்லை, சொந்த பந்தம் தான், உறவுகள் தான் என்ற அன்னைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் இந்த அம்மா. பழைய பாடல்களை அவ்வளவு தத்ரூபமாக பாடுவாங்க. பழைய படத்தில் நடித்த நடிகர்லாம் இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. பழைய படத்தை எடுத்தவங்களும் இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. பழைய படத்தில் பாடினவங்களும் இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவர் பாடல் வெளிவர. அவ்வளவு சிறப்பாக பாடக்கூடிய அந்த அம்மா சாதாரணமாக நினைக்காதீங்க. சென்னையில் ஒரு தனியார் பள்ளியில் மியூசிக் டீச்சராக இருந்தாங்க, இசை ஆசிரியை. இந்த கொரோனா காலத்தில் அந்த அம்மாவுக்கு சம்பளம் கொடுக்கல அந்த தனியார் பள்ளியில். நம்ம மஞ்சுநாதனுடைய பெரும் முயற்சியால் இந்த அம்மா வாழ்வாதாரத்துக்காக தடுமாறுறாங்களேன்னு சொல்லி திருப்பூரில் ஒரு பெரிய பனியன் கம்பெனி, 300 கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில் இந்த அம்மா மேனேஜராக சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்போ கம்பெனியை மூடிட்டாங்க.
அவ்வளோ ஒரு ராசியான ஆள். அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில் போய் பணியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. இந்த தீபாவளிக்கு அந்த அம்மா பட்டிமன்றம் திருப்பூர் பக்கம் போயிருக்கு பஸ்ஸில். ஓனர் 10 பணியனை தோளில் போட்டு வித்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கான் தெருவில். இங்கேருந்து கூப்பிட்டுருக்கு ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கேயும் வந்துட்டியா புண்ணியவதி தாயேன்னு அதோட சந்தில் வந்து ஓடனவன் தான் ஆந்திராவில் முறுக்கு புடிஞ்சுக்கிட்டு இருக்கான். இப்போ எங்கள் கம்பெனி ஓனர் மஞ்சுநாதன் தான். தகவலுக்காக சொல்கிறேன் உங்களுக்கு. அப்படி சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய சென்னை ராணிக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்குது சும்மா சும்மாடி, ஆனந்த காத்தும் வீசுது சாமந்தி காத்தும் அடிக்குது. ஏண்டா டேய், அது சின்ன பொண்ணாடா? நல்லா பாடுற முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. உன் வயசுல அந்த அம்மாவுக்கு 2 புள்ள இருக்குடா. இந்த அம்மாவும் சின்ன பொண்ணு தாங்க முந்தானை எடுத்து வர்ற ஐப்பசி வந்தா ஓஏபி வர போகுது. என்ன டை அடிக்கிற அவ்வளவு கருகருன்னு இருக்கு. மருதாணி மாதிரி தெரியலையே, ஏதோ ஒரு கம்பெனி கலக்கி அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். டையை குறை ஓஏபி நம்ம மாவட்டத்தை சொல்லி வாங்கி தர சொல்கிறேன். இங்கே ஒரு ரேஷன் கார்டு மட்டும் போடணும், வாங்கி விடுவோம். அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் டீச்சர் வளர்மதி. மிக அருமையாக நல்ல சிந்தனையான கருத்துக்களையும் நல்ல செய்திகளையும் பாடல்களையும் வடிவமைத்து தரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை சகோதரி சித்தோடு வளர்மதி அவர்கள் வந்திருக்காங்க. அடி ஆத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா உயிரோடு.
Once more that body language.
அடி ஆத்தாடியா, அது புருஷனுக்கு வந்தா தெரியும்டா உனக்கு. அந்த அம்மா திருமணமான பெண்ணு, நீ ஒரு கணக்கில் வாசிக்கிற. அடி ஆத்தாடி. நடுவில் உட்கார்ந்துருக்கக்கூடிய என் மகள் இந்த சிறு வயதிலேயே ஏறக்குறைய 48 மணி நேரம் நெருப்பிற்குள்ளே பரதநாட்டியம் ஆடி சாதனை படைத்திருக்கக்கூடியவர் என் பாசத்துக்குரிய அன்பு மகள். அதுபோக மாடலிங் துறையிலே இன்று கொடிகட்டி பறக்கக்கூடியவர், பட்டிமன்ற உலகத்திலே நன்மதிப்போடும் நல்ல சிந்தனையோடும் பேசக்கூடிய பேச்சாளராக வள வரக்கூடிய என் பாசத்துக்குரிய அன்பு மகள் சேலம் ஐஸ்வர்யா அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க.
என்ன பாட்டுறா வாச்சா? மாசி மாதம் ஆளான ஒன்று. எது ரஜினி பாட்டு இல்லை, அது உள்ள அர்த்தம் என்னன்னு தெரியும் எனக்கு. நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் மிக சிறந்த இசைக்கலைஞர்.
குழந்தை சிரிக்குது.
அது எதை நினச்சி சிரிக்குதோ? இந்த ராத்திரியில் வெங்காண்டா இங்கே கூவுறாங்க. இப்படி சின்ன பிள்ளையில சிரிச்சிருந்தா நாங்கள் எப்படி அங்கே இருந்திருப்போம். சிரிக்காமல் உம்முன்னு இருந்ததுனால தான் இப்போ எல்லாரையும் சிரிக்க வைக்கிற நிலைமையில நாங்கள் இருக்கோம். அருமை தம்பி உமாநாத் அவர்கள் ஏஆர் ரஹ்மானுடைய இசைக்குழுவிலே 7 ஆண்டு காலம் முயற்சி பண்ணார். உள்ள விடலை, கேட்டிலே உட்கார்ந்துருந்தான் 7 வருஷமா. விடுங்க சார் பார்த்துட்டு வரேன் இப்போ அப்படின்ட்டேன். அதுக்கப்புறம் லட்சுமணன் சுருதியில் 3 வருஷம் விடலை. கடைசியில் திண்டுக்கல் அங்கு இங்கு எங்கும் போனான் விடலை. இங்கு தான் வந்து வாசிக்கிட்டு இருக்காப்புல. பாசத்துக்குரிய அருமை தம்பி தேனி அக்காடு உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. உமாநாத்துங்கிறது அவங்க அப்பா அம்மா வச்ச பேர், அக்காடுங்கிறது ஒரு 140 ரூபா கொடுத்து வாங்கின பட்டம். புரிஞ்ச ஆளுகளுக்கு புரியும். மூடி சுத்துனதுனால தம்பி ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்காப்புல. நல்ல பையன், அருமையான பையன். நாட்டுக்கோழி விரும்பி சாப்பிடுவாப்புல. நம்மளாம் நாட்டுக்கோழி எப்படி சாப்பிடுவோம்? நல்ல வெடக்கோழியாக அடித்து சாப்பிடுவோம். ஒரு முட்டை வச்ச கோழியாக அடித்து சாப்பிடுவோம். நல்ல சேவலை அடித்து சாப்பிடுவோம். தம்பி அடக்கோழியாக அடித்து சாப்பிடுவான். ஏன்டா கேட்குறேன், அதுதான் ஓடாமல் இருக்கும், அப்படியே பிடிச்சி அப்படியே அமைக்கிடலாம் அப்படின்றான். அப்படி நல்ல எண்ணம் படைத்த பையன் இட்லி விரும்பி சாப்பிடுவாப்புல. நம்மளுக்கு ரிதம்பேடு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர், ரிதம்பேடு இசைப்பதிலே தமிழகத்திலேயே டாக்டர் பட்டம் இருக்கக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள். நீங்கள் நினைக்கலாம் காசு வாங்குறதுக்காக டாக்டர் இன்ஜினியர்லாம் சொல்லுவாங்க போல இருக்கணும். உண்மையிலே அவர் டாக்டர் பட்டம் பெற்றவர். 2 நிமிஷம் அவர் திறமையை காட்டுவார். கைதட்டல் உங்கள்கிட்ட இருந்து அப்படியே வரும் பாருங்க. ஆர்கெஸ்ட்ராவில் 20 பேர் வாசிக்கக்கூடியதை 2 இசைக்கலைஞர்கள் வாசிச்சிருக்காங்க. இப்போ நாங்கள் பேசுகிறதும் பாடுறதும் உங்களை வந்து சேருதுன்னா அதுக்கு ஒரே காரணம் அருமையான ஆடியோ சிஸ்டம். ஆடியோ பேர் என்னன்னே? மோகன் ஆடியோஸ். 5-6 பேர் உட்காந்துருக்கல. யார் ஆப்ரேட்டர்? ஓ, யாரோ ஒரு ஆள் கரெக்டாக. கல்யாணம் ஆயிடுச்சானே? ஆயுமா சிரிக்கிறீங்க, பரவாயில்ல, ரைட்டு, ஓகே, சந்தோஷமா இருங்க. வீட்டை விட்டு வந்துட்டீங்களா, இது சிரிக்க வேண்டியதானே. எங்களை படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய, எங்களுடைய வளர்ச்சியிலே மிகுந்த அன்பும் அக்கறையும் கொண்டிருக்கக்கூடிய நாமக்கல் கிங் 24x7 தொலைக்காட்சி நிறுவனத்துக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி, எங்களை படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனலுக்கும் கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுக்கும் 4-3 சேனல் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, நாங்கள் எப்பொழுது திருச்செங்கோடு வந்தாலும் எங்களை அன்போடு வரவேற்று எங்களுக்கான ரூமே கிடைக்காட்டினாலும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவார். அப்படி எங்களை அரவணைத்து வரக்கூடிய சோலா புக் ஹவுஸ் ராதா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, உங்களோடு முன்னுரையில் நான் எதுவுமே சொல்லலை, தலைப்பு சம்மந்தமாக எதுவும் சொல்லலை. இந்த பயலுக பூரா சின்ன பயலுகெல்லாம் கொஞ்சம் சோகமாக உட்காந்துருக்கானுங்க. நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணுமேனு வயித்தெரிச்சலில் உட்காந்துருக்கானுங்க. இவங்களை மட்டும் திங்கக்கிழமை பள்ளிக்கூடத்துக்கு போக சொல்லுங்க, பையை தூக்கி தோளில் போட்டு சாவு வீட்டுக்கு போன மாதிரியே போவாங்க. இந்த 1.5 வருஷம் கொரோனாவில் பள்ளிக்கூடம் இல்லை. எங்களை மாதிரி வாத்தியாரையெல்லாம் பள்ளிக்கூடத்தை ஒற்றை அடித்து பெயிண்ட் அடித்து பூங்கொத்து கொடுத்து வரவேற்க சொன்னாங்க. நான்லாம் 300 ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு போய் நின்றேன். வந்தவனில் 2 பேர் சொல்கிறான், இந்த கொரோனாவில் யார் யாரோ சாவறான், அந்த வாத்தியாரெலாம் சாவல உலகம் அப்படிங்கிறான். அதில் ஒருத்தன் சொல்கிறான், வாத்தியார் போகல எப்படி ஹெட்மாஸ்டர் போயிருப்பார், வயசான ஒரு டிக்கெட் வாங்கியிருப்பார் அப்படிங்கிறான். அப்படி ஒரு விதமான வாழ்க்கை சூழலிருந்து இப்போ தான் மீண்டு கொரோனாவிலிருந்து மீண்டு மக்களோடு மக்களாக பழகிக்கொண்டு திருவிழாக்களை சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். இதோடு என் முன்னுரையை நிறைவு செய்து, மனிதனுக்கு அவசியம் தேவை, வாழ்க்கைக்கு தேவை சொத்து பத்து தான் என்ற அணியை துவங்கி வைத்து பேச பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை KR Manjunathan அவர்களுக்கு முன்பாக பேராசிரியர் அபு அவர்கள் வருவார்கள். ஏன்னா உன்னை கிளப்பி விட்டால் கூட்டம் போனாலும் போயிடுவாங்க, பயம் இருக்குது எனக்கு. உனக்குன்னு மிகப்பெரிய ரசிகர் வட்டம் உண்டு, உன்னை வச்சு தான் நான் ஓட்டணும் பொழப்பேன்.
Hello. Testing, hello, check.
Hello.